இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உத்தரிக்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு தஞ்சமாக இருக்கின்றார் annai mariyal. மரியாள் மனு உருவெடுத்த இயேசுவினுடைய தாய் மட்டுமல்ல, எல்லா கிறிஸ்தவர்களின் தாய். ஏனென்றால் கிறிஸ்துவின் உடலாக இருக்கின்ற திருச்சபையின் தாயாக annai mariyal இருக்கின்றார். அதாவது துன்புறுகின்ற, பயணம் செய்கின்ற, வெற்றி நிலை அடைந்த திருச்சபைக்கும் தாயாக திகழ்கிறாள் annai mariyal. விண்ணக மண்ணக மக்களுக்கு மட்டுமல்ல, உத்தரிக்கிற நிலையிலுள்ளோர்க்கும் அவர் தாய்தான். புனித பிரிஜித்தம்மாளிடம் ஒரு காட்சியின் போது மாதா பின்வருமாறு கூறியுள்ளார். நாம் உத்தரிக்கிற நிலையிலுள்ள எல்லா ஆன்மாக்களின் தாய். ஏனெனில் தங்கள் பாவங்களுக்காக ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அவர்கள் பெற்றுள்ள வேதனைகள் அவர்கள் அங்கு இருக்கும் வரை என்னுடைய ஜபங்களால் ஏதாவது ஒரு வழியில் தணிக்கப்படுகின்றன என்று கூறியுள்ளார். நாம் jebamalai ஜெபிப்பதன் வழியாக நிறைய ஆன்மாக்களை உத்தரிக்கிற நிலையிலிருந்து விடுவித்து விண்ணகத்திற்கு கொண்டு செல்லலாம் என மரியன்னையின் புனிதர்களுள் ஒருவரான புனித மரிய அல்போன்ஸ் லிகோரி கூறியிருக்கின்றார். புனித பியோ ஒரு மனிதரிடம் ஜெபமாலையை கொடுத்து jebamalai ஜெபிப்பதன் வழியாக நாம் உத்தரிக்கிற நிலையில் ஆன்மாக்கள் இல்லாத நிலையை உருவாக்குவோம் என்று கூறியுள்ளார். இவ்வுலகில் மரியாளை அதிகம் அன்பு செய்வோருக்கு உத்தரிக்கிற நிலையிலிருந்து மிக விரைவாக விடுதலை கிடைத்துவிடும். நாம் உத்தரிக்கிற நிலையிலுள்ள எல்லா ஆன்மாக்களின் வேதனைகளையும் தணித்தாலும் நம்முடைய சொந்த பக்தர்களுக்கு ஏராளமான பேறுபலன்களை, ஆற்றலை annai mariyal தருகிறார் என்று பிரிஜிதம்மாளிடம் கூறியிருக்கின்றார். அன்பு பிள்ளைகளாக நாம் மரியன்னையிடம் தொடர்ந்து ஜபிப்போம். பல ஆன்மாக்களை ஆண்டவரிடம் கொண்டு செல்வோம். அன்புக்குரியவர்களே, மரியாளின் பெயரை அதிகமாக உச்சரிக்கும் நமக்கும் உத்தரிக்கிற நிலையில் மரியன்னை தனது பரிந்து பேசுதலால் சிறப்பாக எல்லா உதவிகளையும் இறைவனாகிய ஆண்டவரிடம் பெற்று நமக்கு தருவார். மரியே வாழ்க.